விசுவாசத்துல நாம வளரணும். எப்படி வளருவது விசுவாசத்துல? ரோமர் 10:17. விசுவாசம் கேள்வினால வரும். கேள்வி தேவனுடைய வார்த்தையினால வரும். ஆலயத்துல வந்து சத்தியத்தை கேட்க கேட்க விசுவாசம் பெருகும். ரெண்டாவது, வாக்கு தத்தங்களை நீங்க வாயினால பேசி பேசி உங்க காதால கேட்க கேட்க விசுவாசம் பெருகும். 100 முறை, 1000 முறை, லட்சம் முறை பேசுங்க, உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள் அசைஞ்சிரும். அசைக்காத சூழ்நிலை அசையும். விசுவாசத்துல வளரணும். விசுவாசம் இருந்தா அது என்ன செய்யும்? பேசும். ஆமென். காதால கேட்கணும். நீங்களே வாக்குத்தத்த வசனத்தை பேசி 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 எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. தேவன் என்னிடத்தில் அன்பாகவே இருக்கிறார். என் மேல தேவன் வைத்த இரக்கங்களுக்கு முடிவில்லை. தேவனுடைய தயவு, தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருக்கிறது. கர்த்தருடைய கிருபை என்னை விட்டு விலகாது. கர்த்தருடைய காருண்யம் என்னை, இங்கேயே சொல்ல மாட்டீங்களா, பாரு, வீட்டுல எப்படி சொல்லுவீங்க? கர்த்தருடைய காருண்யம் என்ன, எங்களை பெரியவனாய் பெரியவளாய் மாற்றும். கர்த்தருடைய கரம் என்ன, எங்களை உயர்த்தும். கர்த்தர் எங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். தேசத்திலே நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன். களஞ்சியங்கள், என் களஞ்சியங்கள், என்னுடைய களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். வெறித்தனமா பேசணும். 100 முறையா, 500, 1000, லட்சம் முறை பேசுங்க. பேச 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 விசுவாசம் பெருகும். விசுவாசத்தில் வளருவீங்க. அந்த விசுவாசம் மலைகளை பெயர்த்து உங்க வாழ்க்கை தூக்கி நிறுத்தும்.